என் அருமை நண்பர் Rajesh அவர்கள் இறந்து விட்டார் என்று நேற்று செய்தி கேட்டவுடன் நம்ப முடியவில்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஃபோனில் வந்து Rajesh இறந்துட்டார்னா எந்த Rajesh னு கேட்டேன் நான். நம்ம Actor Rajesh அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தார், டயட் கண்ட்ரோலில் இருந்தார். எல்லாமே வந்து ஒரு அலோபதி மெடிசன்ஸு, அப்புறம் வந்து ஹோமியோபதி, சித்தா, இதை பற்றியெல்லாம் முழுக்க முழுக்க அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு டாக்டர் மாதிரி தான் இருந்தார். அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் வாழ்க்கையில் வந்து அவர் ஒரு டீச்சர் மட்டுமா தொழில் ஆரம்பிக்கல. அந்த டீச்சர் கடைசி வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ஆசிரியராக தான் இருந்தார். எப்போ பேசினாலும் உடம்பை பற்றி பேசுவார், ஹெல்த்தை பற்றி பேசுவார், எக்ஸசைஸை பற்றி பேசுவார், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு பேசுவார். அப்படி ஒரு நல்ல மனிதருக்கு, ஒழுக்கமான மனிதருக்கு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்லவருக்கு இப்படி ஒரு மரணம் திடீரென்று ஏற்பட்டதை நினைக்கும் பொழுது நண்பர்களாகிய எங்களால் அது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எங்களுக்கே இந்த நிலை என்றால் அவர்கள் குடும்பத்தை நினைத்தாலும் மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
நண்பர் Rajesh ஓட மறைவு ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு பேசுகிறது உண்டு. பயணங்கள் முடிதலை படத்துலேருந்து எங்களோட நட்பு வளர்ந்தது. அது இருக்கும். மாதத்துக்கு ஒரு 2 தடவையாவது பேசுவோம். பொதுவான விஷயங்கள் பேசுவோம், ஆன்மீகத்தை பற்றி பேசுவோம், டூரிசம் பற்றி, ட்ராவலிங் பற்றி பேசுவோம், எல்லாமே பேசிகிட்ருப்போம். இது பொதுவாக எல்லாம் சொல்லிகிட்ருப்பார். இதை பற்றி அவர் சொல்லலைங்கிற வருத்தமாக இருக்கும். எல்லாம் தெரியுங்கிறோம், நமக்கு எதுவுமே தெரியாதுங்கிறது ஒவ்வொரு நாளும் இயற்கை எங்களுக்கு சொல்லிகிட்ருக்கு. எல்லாத்துக்கும் மீறி அதே ஆண்டவனை நம்பி தைரியமாக வாழணுங்கிறது மட்டும்தான் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நன்றி.
அன்பு நண்பரும் இனிய தோழருமான நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய மரணம் எதிர்பாராமல் நிகழ்ந்த ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சம்பவம். அவர் எந்த ஒரு துறையிலும் மிக அற்புதமாக பேசக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு அருமையான தோழர். நிறைய புத்தகங்கள் படிப்பார், அதை பற்றி எங்களிடம் வந்து விவாதிப்பார். குறிப்பாக கம்யூனிச சித்தாந்தத்தில் மிக ஆழமான புலமை உடையவர். அந்த மேடைகளில் என்னோடு நிறைய பேசியிருக்கிறார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல்களை பற்றி நான் மேடைகளிலே பேசுவதை அவ்வளவு வானளவாக புகழ்ந்து என்னோடு பல முறை விவாதித்து கொண்டிருப்பார். அப்படி ஒரு மிகப்பெரிய திரைப்படத்துறையில் மிகப்பெரிய அறிவாளி, நல்ல ஒரு படிப்பாளி, நல்ல சிந்தனையாளர். எல்லோருக்கும் பண உதவி மட்டுமல்ல, மன உதவி, அதாவது அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்பதில் ஆற்றல் வாய்ந்தவர். நான் பாடநூல் கழக தலைவராக பொறுப்பேற்றவுடன் என்னை வந்து சந்தித்து எனக்கு மிகப்பெரிய வாழ்த்து தெரிவித்து என்னென்ன செய்ய வேண்டும் என்ற பல யோசனைகளை எல்லாம் அவர் தெரிவித்தார். அவர் தெரிவித்த ஒரு யோசனை தான் வஉசியினுடைய அந்த இன்னொரு பகுதியான அந்த நூல் திரட்டை வெளியிட வேண்டும் என்று டாக்டர் அரசு அவர்களிடமிருந்து அந்த நூல் திரட்டை பெற்று அந்த நூல் வெளியிடுவதற்கு மிக உதவியாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனையாளர், நல்ல நடிகர், நல்ல மனிதர் இன்று நம்மை விட்டு பிரிந்தது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செயல். அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தினருக்கும் திரையுலகினருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
1983லேருந்து Rajesh எனக்கு ஃப்ரெண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீதேவியோட தேவியின் திருவிளையாடல்னு ஒரு படம் KS Gopalakrishnan டைரக்ஷனில் பண்ணோம். அப்போலேருந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். சினிமா பற்றி பேசுவார், நிறைய ஃபாரின் ஆக்டர்ஸ் பற்றி பேசுவார். எனக்கு செந்தாமரையும் Rajesh உம் நியூமரலாஜியும் அஸ்ட்ராலஜியும் சொல்லி கொடுத்தது அவங்க தான். அஸ்ட்ராலஜியில் ரொம்ப புலமை வாய்ந்தவர். நிறைய விஷயங்கள் சினிமா பற்றி பேசுவார், அலசுவார். அதுக்கப்புறம் பிரசாந்தோட சேர்ந்து மன்னவான் ஒரு படம் நான் தயாரித்த படத்தில் ஆக்ட் பண்ணார். ஆயுதன் ஒரு படம் ஆக்ட் பண்ணார். பிரசாந்தை பற்றி நிறைய பேசுவார். நல்ல பிள்ளை. அதெல்லாம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பிரசாந்தை பார்த்து பேசுறது, என்னை எப்போ மீட் பண்ணாலும் பிரசாந்த் எப்படி இருக்காருன்னு கேட்குறது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக இருந்த ஒருத்தர் இன்றைக்கி இல்லைன்னு நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்ல நண்பர் இழந்து விட்டோம், நல்ல மனிதர் இழந்து விட்டோம். சினிமாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவரது குடும்பத்தாருக்கும் அவருடைய எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்.
அவரை பற்றி எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒருத்தரும் அவரை குறை சொல்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை. குறை சொல்கிறவன் நடந்துக்கிறதே கிடையாது. நமக்கு எதனா சினிமாவில் டவுட் இருந்தால் யாரை பற்றியே தெரிஞ்சுக்கணும், எந்த படத்தை பற்றியாவது விவரம் தெரிஞ்சுக்கணும்னா அது ஒரு புத்தகம் மாதிரி வரும். கேட்டோம்னா இந்த வருஷம் இந்த தேதியில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு, இதை இவர் டேரக்ட் பண்ணார், இவர் வெற்றி அடைஞ்சார், எல்லா விவரமும் ஃபிங்கர் டிப்ஸ் இருப்பார். நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேசுவார் அண்ணன்ட்டு. கேட்டால் தான் சொல்லுவார். கேட்டால் தங்கு தடை இல்லாமல் சொல்லிட்டே இருப்பார். ஒரு படிப்பாளி. அப்புறம் விடாமுயற்சிக்கு அண்ணன் தான் பெரிய உதாரணம். சினிமாவில் ஒரு பெரிய நடிகராக இருந்தும் பல துறைகளில் அவர் முயற்சி பண்ணிட்டே இருந்து அதை சாதிக்கணுன்ட்டு எவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்காரு. நல்ல மனிதர் இழந்தது. அதுவும் அவருடைய மரணம் திடீர்னு வந்தோடனே அது எல்லாருக்கும் ஷேக் ஆயிடுச்சு, தாங்கிக்க முடியல. அப்படி ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன்.
சாரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு வயசு பத்தாது. பட் இருந்தாலும் என்னோடய லைஃப் டைமில் நான் அவர் கூட சேர்ந்து நடித்தேன்ற ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருக்குது. ஒரு சீரீஸ், வெப் சீரிஸ் ஒன்று தீவினை போட்டுன்னு சொல்லிட்டு நானும் சாரும் நடிச்சிருந்தோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து சார் கூட நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்பா சொன்ன மாதிரி நிறைய பேசியிருந்தார், நிறைய நாலேஜ், நிறைய மெமரி, அவ்வளோ மெமரியும் கொஞ்சம் கூட பிசுறு தராங்காமல் எங்கிட்டலாம் ஷேர் பண்ணார். உண்மையிலே இந்த இழப்பு வந்து அவர் சன்னுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு நினைக்கிறேன். Thank you.
அவர் நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். ஃபஸ்ட்டு படம் வாய்ப்பு ராஜகண்ணு சார் படத்தில் கிடைச்சது. அதில் கடைசி வரைக்கும் ராஜகண்ணு சாருக்கு வந்து யார் எப்படி ஹெல்ப் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் Rajesh கடைசி வரைக்கும் ரொம்ப ராஜகண்ணு இருக்கிற வரைக்கும் அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதனால் அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக Rajesh சொல்லலாம். இதே மாதிரி சினிமாலேருந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு போனார். ஸோ அதுலேயும் எவ்வளோ தூரம் ஜனங்கிட்ட ஒரு நல்ல பேர் சம்பாதிக்க முடியுமோ அந்த நல்ல பேர் சம்பாதிச்சார். அதுக்கு அவரை இந்த அண்டைய நாட்கள் படத்தில் நடித்தது வந்து அவருக்கு எந்த அளவுக்கு அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு உதவியாக இருந்ததுன்னு என்கிட்ட சொல்லும் போதெல்லாம் கண்ணு கலங்கிடுவார். ஏன்னா போன உடனேயுமே பெண்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, உடனே அந்த படத்தினுடைய கதாபாத்திரத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு ஐயோ அவரா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வேறு எதுவுமே கேட்காமையே அந்த ரியல் எஸ்டேட்டில் இவர்கிட்ட ரொம்ப நம்பிக்கையோடு எல்லாருமே அந்த வியாபாரத்தில் இவர் கூட எல்லாரும் அனுசரணையாக இருந்தாங்க. அதை சொல்லுவார், அடிக்கடி சொல்லி இது பண்ணுவார். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அந்த கன்னி பருவத்தில் நடித்த நாள் அந்த வருஷத்துலேருந்து ஒவ்வொரு வருஷமும் ஃபோன் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் வெளியூரில் இல்லைன்னா நேரடியாக வந்து பார்த்து பேசிட்டு போயிடுவார். அது சம்மந்தப்பட்ட யூனிட்டில் எல்லாத்தையும் வந்து பார்ப்பார். என்னை மட்டும் இல்லை, எல்லாத்தையும் ராஜகணேஷ் சார் வடிவுக்கரசி எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பார். ஸோ இப்போ அவங்கெல்லாம் பேட்டி கொடுக்கும்போது எந்த அளவுக்கு எல்லாரும் அவர் மேலே ஒரு அஃபெக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ பையன் பொண்ணு ரொம்ப அவங்க மேலேயும் ரொம்ப இதாக இருந்தார். அவருக்கு இவ்வளோ சீக்கிரம், ஏன்னா உடம்பு அவ்வளோ பாதுகாத்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருப்பார், எப்படி இருக்கணும், எப்படி சாப்பிடணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ கட்டுப்பாடாக அவரும் இருந்தார். இருந்தும் அது விதி பயன் இவ்வளோ சீக்கிரம் அவர் போயிட்டாருங்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன். அவங்க பையன் பொண்ணு அவங்களுக்கும் சொந்த பந்தங்க நிறைய சகோதரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். Rajesh சினிமாவிலேருந்து சினிமா மூலமாக எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சார். ஸோ கடைசி வரைக்கும் அவர்கிட்ட பழகுறவங்க எல்லாருமே அவரை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வியாபாரம் சம்மந்தப்பட்ட பப்ளிக்கில் எல்லாத்துக்கும் பழகுனால அவங்களும் எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நண்பர் Rajesh எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவரை நான் எப்பவுமே குருன்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா வாத்தியார் நடிகராக அதுக்கு ப்ளஸ்ஸு எந்த ஒரு விஷயத்துமே நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுவார், டீட்டெயிலாக சொல்லித் தருவார். இது அப்படி அது அப்படி. அது உலக சினிமா பற்றி அவருக்கு அவர் மாதிரி ஒருத்தர் டீட்டெயிலாக பேசவே முடியாது. எல்லா பெரிய பெரிய நடிகர்களாகட்டும், பெரிய பெரிய படங்களாகட்டும், அதோட ப்ரொடக்ஷன் ஆகட்டும், அதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக பேசுவார். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பேசுவார். அவ்வளோ நாலேஜ் அவருக்கு. அந்த சினிமா மேலே அவ்வளோ ஆசை, வெறி, ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பார் எல்லாத்தையுமே. சினிமா மட்டும் இல்லை, அவர் ஜோசியம் பார்ப்பார், இந்த சித்து வைத்தியம் சொல்லுவார், அது சொல்ல நிறைய விஷயங்கள் அது எல்லாருக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். எல்லாரும் மேலேயும் ரொம்ப அன்பான ஒரு நண்பர்.
ஆனால் அவர் ரொம்ப ஹெல்த் கான்சியஸ் மேன். அவர் எப்படி திடீர்னு இப்படி ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா தண்ணி முதல் கொண்டு ரொம்ப ஃபில்டர் பண்ணி அது பண்ணி அப்படி தான் குடிப்பார் அவர். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருப்பார். கரெக்டாக 8 மணிக்கு டின்னர் முடிப்பார். அதை நிறுத்த மாட்டார். அது எந்த ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, அந்த 8 மணிக்கு 7:30 மணிக்கெல்லாம் அந்த அவர் டின்னர் முடிச்சிருவார் நைட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருப்பார். சரி, அவ்வளோதான், வேற என்ன பண்ணுறது? அவர் ஆத்மா சாந்தியோடய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய வரவேற்புக்கு வந்திருந்தாரு. கல்யாண ரிசப்ஷனுக்கு வந்து எங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தினாரு. நான் அவர் கூட சிறைப்படம் நடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பல டிவி தொடர்கள் நிறைய வந்து அவருக்கு ஜோடியா நடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ கடைசியா நான் நடிச்சது ஆர்யா படம், காதர் பாட்ஷா எனும் முத்துராமலிங்கம். அதுல அவருக்கு ஜோடியா நடிச்சிருந்தேன். அதுதான் நான் சாரை கடைசியா பார்த்தது. ஆனா எந்த நேரமும் போன்ல ஏதாவது நம்ம சந்தேகப்பட்டு அவர்கிட்ட கேட்டோம்னா, கலைத்துறை சார்ந்ததா இருக்கட்டும், வேற ஏதோ வைத்தியம் சார்ந்ததா இருக்கட்டும், ஏதாவது சாப்பிடணும், இது சாப்பிட்டா நல்லதா கெட்டதா எது கேட்டாலும் அவர் வந்து அதுக்குண்டான ஒரு விளக்கத்தை ரொம்ப அருமையா கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்ம போன் பண்ணும்போது அவர் எடுக்கல அப்படின்னா அவரே மறுபடியும் கூப்பிடுவாரு. அப்படி ஒரு உன்னதமான மனிதர், ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப டிசிப்ளின். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள், அதாவது டைம் பஞ்சுவாலிட்டி, டைலாக் பேசும்போதெல்லாம் அதுக்குண்டான ஒரு அது அந்த உயிர் தன்மையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதுக்குண்டான மதிப்பு கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாரு. தொழில் தான் அவருக்கு, கலை தொழில் தான். எந்த நேரமும் எதை பத்தி பேசினாலும் வந்து கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் நிறைய சொல்லுவாரு. நிறைய வந்து அவர் ஒரு என்சைக்ளோபீடியா தான் சொல்லணும். ஆனா இப்படி ஒரு திடீர் முடிவு வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா தன்னை வந்து அவ்வளவு அழகா பார்த்துப்பாரு அவரு. ஒரு தண்ணி குடிக்கணும்னா கூட வெளியில குடிக்க மாட்டாரு அவரு. அதுக்குண்டான ஒரு வாட்டர் அவர் வச்சிருப்பாரு. எப்படி வந்துதான் எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. பையன் மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு. என் பையன் நடிச்சுக்கிட்டு இருக்காமா, நடிப்பது ஆர்வமா இருக்கிறாருமா அப்படின்னு பையனை பத்தி பேசுவாரு. நிறைய தடவை நாங்க போன்ல தான் பேசியிருக்கோம். பட் ரொம்ப அருமையான மனிதர் அவரு. இந்த மாதிரி சடனா ஆனது உண்மையிலேயே வலிக்குது, மனசுக்கு ரொம்ப வலிக்குது. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவர் குடும்பத்துக்கு கடவுள் பக்கபலமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
தமிழ் திரையுலகத்துக்கு, நடிகர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லணும் Rajesh சாரோட மரணம். எதிர்பார்க்காத, அதாவது ஏன் வந்து கடவுள் வந்து நல்ல மனுஷங்களை இவ்வளோ கூடிய சீக்கிரம் எடுத்துகிட்டு போகிறாருன்ற ஒரு மனசில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவ்வளோ ஒரு நல்ல மனசுள்ள ஒரு மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நடிகர். ஒரு சிறந்த நடிகர், எங்களுக்கு ஒரு தூணாக இருந்தார் நடிகர் சங்கத்தில். இவரை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் அந்த ஏஜ் குரூப் இறங்கி வந்து பேசி அவங்களோட உரையாடி அவரோட நாலேஜ், அவர் வந்து ஒரு நடமாடும் என்சைக்ளோபீடியா தான் சொல்ல முடியும். அவர்கிட்ட இருக்கிற நாலேஜ் எந்த டாப்பிக்காக இருந்தாலும், அது சினிமா மட்டும் இல்லை, அரசியலாக இருக்கட்டும், லிட்ரேச்சராக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அவர்கிட்ட பதில் இருக்கும். அது வந்து நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு வந்து அவரோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கும். நாங்கள் சில நேரத்தில் நோட் பண்ணிப்போம் அவர் பேசுறது, எங்கிட்டயாவது நம்மளுக்கு பயன்படும்ட்டு. இன்னைக்கு அவர் இல்லைன்றது உண்மையிலேயே நம்ப முடியல. ஒரு தர்ம சங்கடமான ஒரு ஒரு நிகழ்வு இது. திடீர்னு வந்து கேட்கும்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இது உண்மையிலேயே Rajesh சார், நடிகர் Rajesh சார். ஸோ எங்களோட ஆசை என்னன்னா, நடிகர் சங்கத்தை ஒரு பில்டிங் திறப்பு விழால அவரும் எங்க தூணா வந்து நின்று பார்ப்பாரு. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஊக்கம் கொடுத்தாரு நாங்கள் எவ்வளோ தடைகள் அனுபவிக்கும் போது. அதே சமயத்தில் may soul rest in peace, my deepest condolences. And அவங்க ஃபேமிலிக்கு வந்து கடவுள் உண்மையிலேயே ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் இந்த நேரத்தில். அவரோட பையன் கூடிய சீக்கிரம் அவர் நடித்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அவர் ஆக்சுவலாக கல்யாணம் நிச்சயதார்த்தம் வந்து இன்னும் 4 நாளில். பட் ஓகே, ஒரு நல்ல ஒரு தேதி வந்து Rajesh சார் குறிச்சி வச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். I would say ஒரே ஒரு விஷயந்தான், குடும்பம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த தம்பி வந்து இனிமே அவன் தான் ஸ்ட்ராங்காக இருந்து திலீப் சினிமாவுக்கு வந்து தீபக்குன்ற பேர் மாற்றிருக்கான். திலீப் வந்து கூட இருந்து இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். நாங்களும் வந்து இந்த குடும்பத்துக்கு ஏதோ வந்துட்டு பார்த்துட்டு போகணுன்ற இல்லாமல் லைஃப் லாங் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கூட ஒரு நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு அப்பாவாக இருந்திருக்காரு. பயணிக்கும் போது அவர்கிட்ட நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள், சொல்லணும்னு அவசியமே இல்லை. நடந்துடக்கூடாது, பட் ஓகே, அது விதி, அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி.